எந்த மதமும் வேறுபாட்டை போதிப்பதில்லை. மனிதர்கள் அனைவரும் சமம்தான் என்பதுதான் சமத்துவம். எனவேதான் christmas விழாவை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் sekar babu நடத்துகிறார். திமுக எப்பொழுதுமே ஒரு மதசார்பற்ற கட்சிதான் என முதலமைச்சர் மு க stalin தெரிவித்துள்ளார்.
Trichy Srirangam Ranganathan கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழாவை முன்னிட்டு இன்று சனிக்கிழமை அதிகாலை நாலு மணி அளவில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு.
திமுக நிறுவனரும் முன்னாள் முதலமைச்சருமான mgr இன் முப்பத்தாறாவது நினைவு நாள் நாளை அனுசரிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு சென்னை marina கடற்கரையில் உள்ள mgr நினைவிடத்தில் காலை பத்து மணிக்கு admk பொதுச் செயலாளர் eps மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்துகிறார்.
நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனின் மரியாதைக்குரிய அப்பா வீட்டு பணத்தை நாம் கேட்கவில்லை. தமிழ்நாட்டு மக்கள் செலுத்திய வரி பணத்தில் இருந்து tamil nadu அரசு கோரிய பேரிடர் நிவாரண நிதியைத்தான் கேட்கிறோம் என தெரிவித்துள்ளார் அமைச்சர் உதயநிதி.
கேரளாவில் நேற்று ஒரு நாள் மட்டும் இருநூத்தி ஐம்பது பேருக்கு கொரோனா தொற்று கண்டறியப்பட்டுள்ளது. மற்ற மாநிலங்களை ஒப்பிடுகையில் கேரளாவில் அதிக அளவில் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படுகிறது. விரைவில் கொரோனா எண்ணிக்கை குறையும் என அம்மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தமிழகத்தில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பு குறித்து பேசினார். பின்னர் உதயநிதியின் கருத்துக்கு பதிலளித்த அவர், அப்பன் வீட்டு சொத்தா என கேள்வி கேட்பவரை அப்பன் வீட்டு சொத்தை வைத்துக்கொண்டு பதவியை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறாரா என கேட்க முடியுமா என்று கேள்வி எழுப்பினார். பனிரெண்டு ராசிகளுக்கான நாளைய ராசி பலன். மேஷம், சில சௌகரியங்களை தியாகம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். திறமையான திட்டமிடல் மூலம் உங்கள் முயற்சிகளில் வெற்றி அடையலாம். ரிஷபம், அவநம்பிக்கை உணர்வுகள் உங்களை வளரவிடாமல் தடுக்கும். பிறருடன் பேசும் பொழுது கவனமாக பேச வேண்டும். மிதுனம், மகிழ்ச்சியான மற்றும் மறக்க முடியாத நினைவுகளை அளிக்கும் நாளாக அமையும். பணப்புழக்கம் குறைவாக காணப்படும். கூடுதல் பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகரிக்கும். கடகம், உங்கள் செயல்களில் விரைந்து முடிவெடுக்க சாதகமான நாள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். பயணங்களால் நல்ல பலன் கிடைக்கும். சிம்மம், துடிப்பான நாளாக இருக்கும். சந்தோஷமான மனநிலையில் இருப்பீர்கள். உங்களிடம் தலைமை பொறுப்பிற்கான தகுதி காணப்படும். கன்னி, உங்கள் செயல்களில் கவனமாக இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதில் இது உகந்த நாள் அல்ல. துலாம், சற்று மந்தமாக காணப்படும். உங்கள் மனதில் எழும் கேள்விகளுக்கு பதில் கிடைப்பது அரிது. விருச்சகம், உங்களுக்கு பல வாய்ப்புகள் கிடைக்கும். அதனை பயன்படுத்தி அனுகூலமாக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் கடின உழைப்பிற்கு கூடுதல் பணவரவு சலுகைகளும் கிடைக்கும். தனுஷ், திட்டமிட்டு வேலை செய்வதன் மூலம் வெற்றி காணலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். மகரம், செய்யும் அனைத்து செயல்களிலும் உங்களை உற்சாகப்படுத்திக் கொள்வதன் மூலம் சோர்வை வென்று நம்பிக்கையுடன் இருக்கலாம். கும்பம், இன்றைய விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக அமையாது என்ற காரணத்தினால் உங்கள் எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்வது சிறந்தது. மீனம், மிகவும் பொறுமையுடன் இருக்க வேண்டும். உங்கள் சேமிப்பு அதிகரிக்கும். பணத்தை சரியான முறையில் பயனுள்ள விஷயங்களுக்கு பயன்படுத்துவீர்கள்.